ஃபர்ஸ்ட் டைமாக எங்கள் சேனலுக்கு வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். Keep supporting friends. கதிர் என்ற சிறுவன் ஒரு அழகான சிற்றூரில் வசித்து வந்தான். அவனுக்கு ஜிமி என்ற ஒரு நாய் இருந்தது. ஜிமி எப்பொழுதும் அவனுடன் விளையாடி மகிழும். ஒரு நாள் கதிர் தனது தோட்டத்தில் விளையாடிக் கொண்டிருந்த போது ஒரு அழகான வண்ணத்துப் பூச்சி பறந்து வந்தது. அது பல நிறங்களில் இருந்ததால் கதிர் அதனை பிடிக்க நினைத்தான். ஆனால் வண்ணத்துப் பூச்சி மெல்ல மெல்ல பறந்து சென்றது. அதை பார்த்த ஜிமி உற்சாகமாக குதித்தது. கதிர், இதை பிடிக்க வேண்டாம். வண்ணத்துப் பூச்சிகள் மிகவும் பார்வைக்கு இனியவை. நாம் அதை ரசிக்கலாம். ஆனால் கையால் பிடிக்கக்கூடாது என்று தோட்டத்தில் விளையாடிக் கொண்டிருந்த அவன் தோழி அனு கூறினாள். கதிர் அதை உணர்ந்தான். வண்ணத்துப் பூச்சியை விரட்டாமல் அமைதியாக பார்த்து கொண்டிருந்தான். சில நிமிடங்களில் வண்ணத்துப் பூச்சி அவனது கைகளில் வந்து அமர்ந்தது. இதோ பாருங்கள், நாம் எந்த உயிரினத்தையும் அன்புடன் அணுகினால் அவை நம்மை நம்பி கையுடன் வருவார்கள் என்று கதிர் மகிழ்ச்சியுடன் சொன்னான். அந்த நாள் முதல் கதிர், ஜிமி, அனு மற்றும் மற்ற நண்பர்கள் சேர்ந்து தோட்டத்தில் விளையாடி பூச்சிகள், பறவைகள், செடிகளை அன்புடன் கவனிக்கத் தொடங்கினார்கள். அவர்கள் தோட்டத்திற்கு இன்னும் நிறைய வண்ணத்துப் பூச்சிகள் வரத் தொடங்கின. கதிர், ஜிமி மற்றும் அனு தினமும் தோட்டத்தில் விளையாடுவதற்காக வந்தார்கள். ஒரு நாள் அவர்கள் தோட்டத்தை மேலும் அழகுபடுத்த வேண்டும் என்று முடிவு செய்தார்கள். நாம் புதிய பூக்களை நடுவோமா என்று அனு கேட்டாள். நல்ல யோசனை, பல வண்ண மலர்களை நடுவோம் என்று கதிர் மகிழ்ச்சியுடன் சொன்னான். அவர்கள் தோட்டத்தில் ஜொலிக்கும் செம்மலர், மஞ்சள் செம்பருத்தி மற்றும் மணம் வீசும் மல்லிகை பூக்களை நடவு செய்யத் தொடங்கினார்கள். சிமி அவர்கள் அருகில் இருந்து குதித்து குதித்து விளையாடிக் கொண்டிருந்தது. வண்ணத்து பூச்சிகள் புதியதாக நடப்பட்ட பூக்கள் அருகே பறந்து பறந்து வந்து அமர்ந்தன. பாருங்கள், வண்ணத்து பூச்சிகள் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கின்றன என்று அனு சொல்ல, அனைவரும் மகிழ்ச்சியுடன் ஒரு கைதட்டி கொண்டார்கள்.
அன்றிலிருந்து அவர்களின் தோட்டம் பூக்களின் மணமும் வண்ணத்து பூச்சிகளின் அழகும் நிறைந்த ஒரு மகிழ்ச்சி மண்டபமாக மாறியது. நண்பர்கள் ஒவ்வொரு நாளும் அங்கே சந்தித்து பேசிக்கொண்டும் விளையாடிக்கொண்டும் மகிழ்ந்தனர். ஒரு நாள் காலை கதிரும் அனு மற்றும் சிமி வழக்கம்போல் தோட்டத்திற்கு சென்றார்கள். ஆனால் அவர்கள் அங்கே வந்ததும் ஒரு வியப்பான சம்பவம் நடந்தது. கதிர், இங்கே பாரேன், எங்கிருந்து இவ்வளோ பெரிய வண்ணத்து பூச்சி வந்திருக்கும் என்று அனு ஆச்சரியமாக கூறினாள். அவர்கள் பார்த்தது ஒரு மிக பெரிய ஒளிரும் நீல நிற வண்ணத்து பூச்சி. அது மற்ற வண்ணத்து பூச்சிகளை விட வித்தியாசமாகவும் அழகாகவும் இருந்தது. அது நேராக தோட்டத்தின் நடுவில் இருக்கும் ரோஜா செடியில் அமர்ந்தது. இது நம்முடைய தோட்டத்திற்கு ஏன் வந்தது என்று கதிர் யோசித்தான். நம் தோட்டம் மிகவும் அழகாக இருக்கிறது, அதனால்தான் இது வந்திருக்கும், அனு மகிழ்ச்சியுடன் சொன்னாள். அப்போது தோட்டத்தில் ஒரு மந்திர குரல் கேட்டது. நீங்கள் இயற்கையை நேசித்து பூக்களை பாதுகாத்ததால் இப்பொழுது ஒரு சிறப்பு பரிசு பெறுகிறீர்கள். அவர்கள் பயந்து சுற்றி முற்றி பார்த்தார்கள். அந்த பெரிய வண்ணத்து பூச்சி மெல்ல மாறி ஒரு சிறிய தேவதை போல் உருமாற்றம் அடைந்தது. நான் மலர் தேவி. நீங்கள் தோட்டத்தை பாதுகாத்து வண்ணத்து பூச்சிகளுக்கு ஒரு நல்ல இடமாக மாற்றித் தந்தீர்கள். உங்கள் தோட்டம் இனி எப்பொழுதும் சுத்தமாகவும் அழகாகவும் இருக்கும். எங்கு சென்றாலும் நீங்கள் மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். மேலும் நீங்கள் செயற்கை உரங்களை பயன்படுத்தாமல் இயற்கை உரங்களை பயன்படுத்தி தோட்டத்தை நல்ல முறையில் பார்த்து கொண்டீர்கள். இதை கேட்ட அனைவரும் ஆச்சரியத்துடன் தேவதையை பார்த்தார்கள். கதிரும் அணுவும் சந்தோஷமாக கையை தட்டி நன்றி கூறினார்கள். சிமி திரும்ப திரும்ப குதித்து குதித்து வாலாட்டியது.
அன்றிலிருந்து தோட்டம் மட்டுமின்றி அவர்கள் வாழ்வும் இன்னும் மகிழ்ச்சியுடன் நிரம்பியது. அவர்கள் ஒருபோதும் இயற்கையை கைவிடாமல் அதை பாதுகாத்து வந்தார்கள். நாம் இயற்கையை நேசித்தால் அது நம்மை மகிழ்விக்கும். நமது செயல்கள் எப்பொழுதும் நல்லதற்கு வழிவகுக்கும்.